ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு உச்சம் எப்படி இருக்கிறது? குரு உச்சத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு என்னங்க, உனக்கு என்னப்பா அப்படிங்கிற மாதிரி. எட்டுக்குடையவன் மூன்றாம் இடத்தில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெறுகிறான். எட்டுக்குடையவன் மூன்றாம் இடத்திலே மறைந்து விபரீத ராஜயோகம் பெறும்போது அதிர்ஷ்டத்தில் வேற லெவல் போக போறீங்க. எல்லாம் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படுகிறது. அடுத்ததாக உங்களுடைய 11ஆம் இடமாகப்பட்ட லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். குரு லாபஸ்தானத்தை பார்க்கும் பொழுதுமே இந்த மூன்றாம் இடத்து குரு பகவான் தைரியத்தை தருகிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்திலே எட்டுக்குடைய குரு பகவான் வரும்பொழுது எழுந்து நடக்கணுங்கிற தைரியத்தை கொடுக்கிறார். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு உச்சம் எப்படி இருக்கிறது? குரு உச்சத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு என்னங்க, உனக்கு என்னப்பா அப்படிங்கிற மாதிரி தான். என்னன்னா, எட்டுக்குடையவன் மூன்றாம் இடத்தில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெறுகிறான். எட்டுக்குடையவன் மூன்றாம் இடத்திலே மறைந்து விபரீத ராஜயோகம் பெறும்போது 8 நாள் கிடைக்கக்கூடிய அதி நற்பலன்கள் எல்லாம் கிடைக்கப் போகிறது. என்ன அதி நற்பலன்? ஒரே ஒரு விஷயம் என்ன, 8ஆம் இடம் என்பது தொழில் பாவம், 8ஆம் இடம் என்பது மாங்கல்ய பாவம், 8ஆம் இடம் என்பது உங்களுக்கு வந்து ஆயுள் விருத்தி, 8ஆம் இடம் என்பது அசட்ஸு, 8ஆம் இடம் என்பது எல்லாமே 8 தான். உங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிற இடம் அதுக்குரிய பாவம் என்ன, 8ஆம் இடம் தான். அந்த எட்டுக்குடையவன் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்திலே விபரீத ராஜயோகம் பெறும் பொழுது ப்ராப்பர்ட்டியாக வந்து கொட்டும், ப்ராப்பர்ட்டியாக கொட்டும். நான் என்னைக்கோ வாங்கணும்னு ஆசைப்பட்டேன் சார், அந்த ப்ராப்பர்ட்டி எனக்கு இப்போ தான் வந்து எனக்கு கையில் கிடச்சிது. அழகாக ஒரு தென்னை மரம் தோப்பு, அது பக்கத்துலேயே ஒரு வீடு கட்டிக்கணும்னு ஆசைப்பட்டேன், அது இப்போ தான் நடந்திருக்கு. என் வாழ்க்கையில் இப்போ தான் எனக்கு நல்ல நேரங்கிறதே வந்திருக்கு போன்றவைகள். அதே நேரத்தில் எட்டுக்குடையவன் மூன்றாம் இடத்தில் மறையும் பொழுது மூன்றாம் இடத்தில் மறைந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக 8ஆம் இடத்தையே பார்க்கிறார். உடைய 7ஆம் இடத்தை பார்க்கிறார். 7ஆம் இடம் என்பது கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது திருமண யோகம் போன்றவை ஏற்படுகிறது. திருமண யோகம் மட்டுமல்ல, இந்த கலத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம், கல்யாணம் ஆகி பிரிஞ்சவங்களுக்கெல்லாம் திருமணம் திரும்பவும் அவங்க சேருவதற்கான வாய்ப்புகள் போன்றவையெல்லாம் ஏற்படுகிறது. இந்த ஏழாம் இடம். ஏழாம் இடம் என்பது இது மட்டுமல்ல, ஏழாம் இடம் என்பது உங்களுடைய காதல். நிறைய பேர் லவ் பண்ணுறோம் சார், ஆனால் வீட்டில் சொல்கிறதுக்கு பயமாக இருக்குது, அந்த பொண்ணு ஓகே. சில பேர் லவ் பண்ணுறோம் சார், அந்த பொண்ணு ஓகே பண்ணுமான்னு எனக்கு தெரில போன்றவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். இந்த நேரத்தில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். அதே நேரத்தில் இந்த 7ஆம் இடம் என்பது புதிய வெஞ்சர்ஸ், நியூ வெஞ்சர்ஸ்னு பேர். புதிய எண்ணங்கள், நியூ திங்கிங் நியூ பாசிபிலிட்டிஸ்னு பேர். நியூ திங்கிங் நியூ பாசிபிலிட்டிஸ், புதிய எண்ணங்கள், புதிய வார்ப்புகள், இதெல்லாம் இந்த 7ஆம் இடம் தான். அந்த 7ஆம் இடம் என்பது பார்ட்னர்ஷிப்னு பேர். புதிய பார்ட்னர்ஷிப் உருவாக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா, நல்லா தொழில் பண்ணுற சார், யார் கூட சேர்ந்தாலும் அவங்க எனக்கு வந்து கெடுதல் தான் சார் செய்கிறாங்க, யார் கூட நான் தொழில் வச்சுக்கிட்டாலும் அவங்க எனக்கு கெடுதல் தான் செய்கிறாங்க போன்றவை எல்லாம் இந்த 7ஆம் இடம். இந்த 7ஆம் இடத்துக்குடையவன் வந்து உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் யோகங்களை உருவாக்குகிறார். அண்ட் ஆல்சோ இந்த 3ஆம் இடத்தில் குரு பகவான் வந்த அந்த நேரம் கூட கூட பிறந்தவங்களால் நன்மை போன்றவை ஏற்படுகிறது. ரொம்ப நாளாக எனக்கும் எங்கள் அண்ணா தம்பிக்கும் ஒரே சண்டை சார், எங்கள் வீட்டிலேருந்தே என்னை ஒதுக்கி வச்சிட்டாங்க. ஆனால் நான் இப்போ எப்படி ஒன்றா சேர போகிறேன்னு எனக்கே தெரில. எங்கள் வீட்டில் இனியும் நான் வந்து குடும்பத்தோட அண்ணா தம்பியோட போக முடியுங்கிற நம்பிக்கையே எனக்கு நான் இழந்துட்டேன் சார் போன்றவைகள்லாம் இந்த 3ஆம் இடத்து குரு பகவான் உச்சம் தருகிறது. பிறகு அப்போ என்ன ஆகிறது, 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். 3ஆம் இடத்திலிருந்து 7ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 7ஆம் இடம் என்பது சும்மா, 9ஆம் இடம் என்பது சும்மா கிடையாது, பாக்யஸ்தானம் என்று பொருள், அதிர்ஷ்டம். ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம் மழை கொட்ட போகிறது. அதிர்ஷ்டத்தில் வேற லெவல் போக போகிறீங்க. எல்லாம் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படுகிறது. அடுத்ததாக உங்களுடைய 11ஆம் இடமாகப்பட்ட லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். குரு லாபஸ்தானத்தை பார்ப்பதால் என் லாபம், அதிலாபம் என்பது ஏற்படுகிறது. என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தீங்களோ அந்த தொழிலில் லாபம், ஏற்றம் மாற்றமும் ஏற்படுகிறது. தொழில் முன்னேற்றம் என்பது ஏற்படுகிறது. இவையெல்லாம் இந்த 11ஆம் இடத்தை குரு பகவான் பார்த்து விடுகிறார். 11 என்பது நண்பர்கள், 11 என்பது லாபம், 11ஆம் இடம் என்பது அதிர்ஷ்டம். இது எல்லாமே இந்த 11ஆம் இடம் தான். இந்த 11ஆம் இடத்துல குரு பகவான் பார்க்கும் பொழுது 11 ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. 11ஆம் இடம் என்பது மாமனார் மாமியார் போன்ற சச்சரவுகள் எல்லாம் சரியாகும். நண்பர்களே, ஒரு விஷயம், எப்பொழுதுமே இந்த 3ஆம் இடத்து குரு பகவான் தைரியத்தை தருகிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடத்திலே எட்டுக்குடைய குரு பகவான் வரும்பொழுது எழுந்து நடக்கணுங்கிற தைரியத்தை கொடுக்குறார். யாரெல்லாம் ரிஷபராசிக்கார பேஷண்ட்டோ ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்கிறவங்க என்ன பாருங்க, தைரியமாக இருங்க. குரு பகவான் கூடவே இருக்கார், கவலையே விடாதீங்க, தைரியமாக இருங்க. ஏனென்றால் எட்டுக்குடையன் விபரீத ராஜயோகம் பெறும் பொழுது டாக்டர்களால் கைவிட்டது டாக்டர் தானே. நான் திரும்பவும் சொன்னேன், உயிரின் எல்லை வரை சென்று போராடி வந்திருக்கிறேன் நண்பர்களே. வாழ்வின் மிக கடினமான காலங்களை எல்லாம் நான் சந்தித்திருக்கிறேன். மரணத்தை பக்கத்தில் 10 அடி தூரத்தில் நான் சந்தித்திருக்கிறேன். ஆனால் அப்பொழுதெல்லாம் நான் சொன்ன ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? என் தைரியம், தைரியத்தை நான் கைவிடவில்லை. உங்களையும் சொல்லுகிறேன், உங்கள் தைரியத்தை கைவிடாமல் இருங்கள். ஐசியூவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள், ரிஷபராசிக்காரர்கள், உங்களுக்கான உடல் மீண்டும் வரும், உடல் பொலிவு பெறும். என்ன என்ன உடல் கரும்பு சர்க்கரையானதே, உடல் கரும்பு பிழியப்பட்டதே என்று வருந்த வேண்டாம். எல்லோருக்கும் சர்க்கரையாய் இருந்தீர்கள் என்று பெருமைப்படுங்கள். உழைச்சி உழைச்சி ஏதோ ஒரு பிரச்சனைனால உடலை உறுப்புகளை இழந்தவர்கள் வருத்தப்பட வேண்டாம். போனால் போகட்டும், ஃபர்ஸ்ட்லேருந்து லைஃபை. வண்ணதாசன் அடிக்கடி சொல்லுவார், நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன், ஒன்றும் கெட்டு போய்விடவில்லை. இப்பொழுது நினைத்தால் கூட உலகின் மிக உயரமான உயரங்களுக்கு நீங்கள் செல்லலாம்.
நினைக்கணும், அவ்வளோதான். எட்டுக்குடையவர் மூன்றாம் இடத்திலே விபரீத ராஜயோகம் பெறுகிறார். அப்போது இதெல்லாம் நடக்கும். அடுத்ததாக அவங்களுக்கு மூன்றாம் இடம் என்பது முயற்சி. நண்பர்களே, ஆஸ்திரேலியாவிலிருந்து வருகின்ற பறவைகள், என்னடா கதை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக அதை சொல்லணும். ஆஸ்திரேலியாவிலிருந்து வருகின்ற பறவைகள் வேடந்தாங்கலுக்கு வருகின்றன. அந்த பறவைகளுக்கு கீழே அமர்ந்து ஓய்வெடுக்க கூட இடம் கிடையாது. கடலில் அமர்ந்து ஓய்வெடுக்க கூட இடம் கிடையாது. அந்த சிறகு ஒரே ஸ்விங்கில் அங்கேருந்து பறந்து வருது, ஏக்தம் இங்கே வந்து இறங்குது. என்ன ஒரு தைரியத்தை பார்த்தீங்களா? மூன்றாம் இடம் என்பது முயற்சி. முயற்சி பண்ணுன்னு முடிவு பண்ணிட்டீங்கல்ல, முயற்சி பண்ண முடிவு பண்ணது கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. நன்றாக புரிந்துக்கோ. திரும்பி பார்க்காதீங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள். ரெண்டு கட்டடம், ரெண்டு கட்டடத்துக்கு நடுவில் ஒரு கம்பி, இந்த கம்பி மேலே ஏறி நின்று அப்படியே நடந்து போயிட்டே இருக்கீங்க. கீழே குனிஞ்சு பார்த்துறாதீங்க, கீழே விழுந்துருவீங்க. திரும்பி பார்க்காதீங்க, நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்கோமான்னு திரும்பி பார்க்காதீங்க, டயர்டாயிருவீங்க. ஓடிக்கிட்டே இருக்கணும். நமக்குள்ள ஒரு ஃப்ரெண்டு வருவான், டெய்லி ஓடுறோம், கஷ்டப்படுறோம், உடம்ப கொஞ்சம் பார்க்கணும் இல்லடா, ரெஸ்ட் எடுக்கணும் இல்லடா, ஒன்றும் வேண்டாம், உடம்புக்கு எப்போ ரெஸ்ட் எடுக்கணுமோ அது உடம்பே எடுத்துக்கும், நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். இதை போன்ற நண்பர்களோட சேராமல் இருந்தாலே போதும். நீங்கள் உடம்புக்கு கொடுக்குற பெரிய நன்மை அதுதான். ஓடிக்கிட்டே இருங்க. ஓடிக்கொண்டே இருக்கும் நீரில் ஆக்சிஜன் அதிகம் நண்பர்களே. ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். போடா பார்த்துக்கலாம். அந்த தைரியம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதான் வாழ்க்கை. மூன்றாம் இடத்திலே குரு பகவான் வரார். கட்ஸ் வரப்போகுது, எந்திரிச்சு வாங்க சார், பார்த்துக்கலாம், என்ன ஆயிரப்போகுது, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம் உங்களுக்கு ஒரு ரிஷபராசிக்காரர்கள் கலக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திர இருக்கின்ற நமது புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.